அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை திரும்பிய அதிர்ஷ்டம். வாங்க கதைக்கு போகலாம். காரியாலயத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த கிருஷ்ணமூர்த்தியின் மனம் நிரம்பி இருந்தது. அடுத்த நாள் அவனுக்கு ஒருவித அதிர்ஷ்டம் வர இருந்தது. தன் மனைவி காயத்ரியிடம் அந்த சந்தோஷ சமாச்சாரத்தை சொல்லி அவளை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்த துடித்தான். அவன் வேலை பார்த்து வந்த ஜான்சன் அண்ட் பீட்டர்சன் கம்பெனியின் பிரதம டைரக்டர் ஜாக்சனுக்கு ஒரு பெண் அந்தரங்க காரியதரிசி உண்டு. அவள் 4-5 மாதங்களுக்கு லீவு எடுத்துக்கொள்வதாக இருந்தாள். தன் பிரசவத்தை உத்தேசித்து அவள் லீவில் இருக்கும் சமயம் யாரை அந்தரங்க காரியதரிசியாக நியமிப்பது என்பதற்காக அடுத்த நாள் தேர்வு பரீட்சை நடக்க இருந்தது. சுருக்கெழுத்து தட்டெழுத்து பரீட்சைகளில் ஸ்டெனோக்களாக அங்கே வேலை பார்த்து வந்த 3 பேர்களை மட்டுமே தேர்வுக்கு அழைத்திருந்தார்கள். அம்மூவரில் கிருஷ்ணமூர்த்தியும் ஒருவன். அந்த வேலை கிடைத்தால் மாதா மாதம் 250 ரூபாய் அதிகம் கிடைக்கும். எதிர்பார்க்க முடியாத அதிர்ஷ்டம் அல்லவா அது? விஷயம் தெரிந்தால் மனைவி காயத்ரி எவ்வளவு சந்தோஷப்படுவாள். அவளை மணந்ததிலிருந்து அவனுக்கு பலவித நன்மைகள் உண்டாயின. அதற்கு முன்பு வீடு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்தவனுக்கு அவளை மணந்த 2 மாதங்களுக்குள் கம்பெனிக்கு சமீபத்திலேயே ஒரு நல்ல வீடு கிடைத்தது. வேலைக்காக திண்டாடி கொண்டிருந்த அவன் தம்பிக்கு வேலை ஆயிற்று. 6 வருஷங்களாக குணமாகாமல் படுத்த படுக்கையாக இருந்த அவனுடைய அம்மாவின் நோய் படிப்படியாக குறைந்து அவள் எழுந்து நடமாடும் நிலையை அடைந்திருந்தாள். இன்னும் இதெல்லாம் அவன் நினைவுக்கு வந்தது. என்ன இருந்தாலும் காயத்ரி அதிர்ஷ்டசாலி. அவளுடைய அதிர்ஷ்டத்தினால் இந்த வேலையும் எனக்குத்தான் கிடைக்கும் என்ற திட நம்பிக்கையுடன் வீடு திரும்பினான். மலர்ந்த முகத்துடன் அவனிடம் காப்பியை கொடுத்து கொண்டே, இன்று பகல் ஒரு வியாபாரம் செய்தேன், என்னவென்று உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டாள் காயத்ரி. நாளைக்கு நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகிறது, அது என்னவென்று சொல்லிவிடு. நீ என்ன வியாபாரம் செய்தாய் என்று நானும் சொல்லிவிடுகிறேன் என்று சிரித்தபடியே கூறினான் கிருஷ்ணமூர்த்தி. நான் என்ன ஜோசியமா கற்று வைத்திருக்கிறேன், வரப்போவதை முன்கூட்டியே சொல்ல என்று கேட்டாள். நீ என்ன செய்திருப்பாய் என்று சொல்ல எனக்கு மட்டும் ஜோசியம் தெரியுமா என்ன என்று கூறிவிட்டு, காயத்ரி, நாளையிலிருந்து 4-5 மாதங்களுக்கு நான் ஆபீஸ் டைரக்டரின் அந்தரங்க காரியதரிசியாக வேலை செய்யப் போகிறேன். சம்பளம் 450 ரூபாய் என்றான் மிகுந்த உற்சாகத்துடன்.
நிஜமாகவா? உத்தரவு வந்துவிட்டதா என்று ஆவலுடன் கேட்டாள் காயத்ரி. நாளைக்கு அதற்கான தேர்வு பரீட்சை நடக்கப் போகிறது. நாளை சாயந்திரமே முடிவும் தெரிந்து உத்தரவும் உடனே கைக்கு கிடைத்துவிடும் என்றான். அவள் சிரித்துக்கொண்டே, உத்தரவு கிடைப்பதற்குள்ளாகவா இவ்வளவு சந்தோஷம்? நம்முடைய அதிர்ஷ்டம் எப்படி இருக்குமோ என்றாள். உன் அதிர்ஷ்டத்தினால் இந்த வேலை கட்டாயம் கிடைக்கும் காயத்ரி. அதுவும் இல்லாமல் கம்பெனியிலேயே எல்லோரும் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றான் மிக பெருமையாக. என் அதிர்ஷ்டத்தை பற்றி நீங்கள் தான் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். சரி, சமையல் உள்ளுக்கு வருகிறீர்களா? நான் வாங்கியதை காட்டுகிறேன் என்று கூப்பிட்டாள். அவளை பின்தொடர்ந்து சமையலறைக்கு சென்றான் அவன். அங்கே ஒரு நீண்ட பலகையின் மேல் வரிசையாக 7-8 புதிய கண்ணாடி ஜாடிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஒன்றில் துவரம்பருப்பு, இன்னொன்றில் சர்க்கரை, மற்றொன்றில் காப்பி பொடி, நாலாவதில் ரவை என்று சாமான்களின் பெயர்கள் எழுதி வைக்கப்பட்டிருந்தன. சில ஜாடிகள் காலியாக இருந்தன. கிருஷ்ணமூர்த்தி பெருமையுடன் காயத்ரியை பார்த்தான். ஜாடிகள் நன்றாக இருக்கின்றன. அதைவிட அவற்றை நீ வரிசைப்படுத்தி வைத்திருப்பது வெகு ஜோர் என்று கூதுகலத்துடன் சொன்னான். என்ன விலைக்கு வாங்கியிருப்பேன் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று கேட்டாள் அவள். எவ்வளவு வேண்டுமானாலும் தரலாம். எத்தனை அழகாக இருக்கின்றன என்று மழுப்பினான் அவன். அப்படி சொல்லி தப்பித்து கொள்ள முடியாது. விலையை சொல்லுங்கள் என்றாள் புன் சிரிப்புடன். சொல்லட்டுமா? எல்லாவற்றுக்கும் சேர்த்து 10 ரூபாய். சரிதானா? தப்பு. அதைவிட அதிகமா குறைவா? அதை நான் ஏன் சொல்கிறேன்? அப்படியானால் என்னால் விலையை கூற முடியாது. தயவு செய்து நீயே சொல்லிவிடு என்று சொன்னான். அப்படி வாருங்கள் வழிக்கு. வீட்டிலிருந்த சில பழைய துணிகளை போட்டுத்தான் வாங்கினேன். பணமாக ஒன்றும் கொடுக்கவில்லை என்றாள். அதை கேட்ட அவனுக்கு திக்கெனப்பட்டது. திடீரென்று ஏதோ நினைவுக்கு வந்தது போல் விடுவிடுவென்று முன்னால் உள்ள அறைக்கு ஓடினான். விஷயம் புரியாத காயத்ரியும் அவன் பின்னால் ஓடினாள். அங்கே இருந்த கோட் ஸ்டாண்டை நோக்கினான். அவன் எதிர்பார்த்து வந்த வஸ்து அங்கே இல்லை. அவன் முகம் சிவந்தது. வந்த வேகத்தோடு திரும்பினான். காயத்ரி அவன் பின்னாலேயே கலவரத்தோடு நின்று கொண்டிருந்ததை கண்டான்.
காயத்ரி, ஸ்டாண்டில் இருந்த என் பழைய கோட் எங்கே என்று இறைந்தான். அவள் கலவரம் மறைந்தது. விஷயத்தை புரிந்து கொண்ட அவளுக்கு சிரிப்பு வந்தது. அப்பா, என்னமோ ஏதோ என்று பயந்து போய்விட்டேன். அந்த பழைய கோட்டை பார்க்கவா அப்படி விழுந்தடித்துக் கொண்டு ஓடி வந்தீர்கள் என்று கேட்டாள். விளையாட வேண்டாம் காயத்ரி, அதை கூடவா ஜாடிக்காரனிடம் போட்டாய் என்று கோபத்துடன் கேட்டான். ஆமாம், அதனால் என்ன? அதன் கழுத்து பட்டையெல்லாம் அநேகமாக கிழிந்து போய்விட்டதே. கையிலும் ஒரு கிழிசல் இருந்தது என்றாள் நிதானமாக. கிழிந்திருந்தால் என்ன? அது எவ்வளவு ஆகி வந்த கோட் என்று உனக்கு தெரியுமா? அதை போட்டுக்கொண்டு எத்தனை பரீட்சை எழுதி வெற்றி பெற்றிருக்கிறேன். நாளைக்கு கூட அதை போட்டுக்கொண்டு தேர்வு பரீட்சைக்கு போக எண்ணியிருந்தேன். எல்லாம் முன்னால் கெட்டு குட்டிச்சுவராகிவிட்டது. அவசரப்பட்டு என் அதிர்ஷ்ட கோட்டை தொலைத்து விட்டாயே. கண்ணாடி ஜாடி வேண்டுமானால் என்னிடம் பணம் கேட்டிருக்க கூடாதா என்று கூறிவிட்டு முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு நாற்காலியில் உட்கார்ந்தான். அந்த கோட்டு போய்விட்டால் என்ன? என் அதிர்ஷ்டம்தான் உங்களுக்கு அந்த வேலையை செய்து கொடுக்கும் என்று முன்பு சொன்னீர்களே என்றாள் காயத்ரி. இதோ பார் காயத்ரி, முட்டாள்தனமான காரியத்தையும் செய்துவிட்டு இடக்காக பேசி என் கோபத்தை கிளறாதே என்று உருமினான் அவன். அவளால் சும்மா இருக்க முடியவில்லை. அப்படி என்ன பெரிய முட்டாள்தனமான காரியத்தை செய்துவிட்டேன்? நீங்கள் கூட ஜாடிகள் அழகாக இருந்ததாக சொன்னீர்களே, அப்போது உங்களுக்கு அது முட்டாள்தனமாக படவில்லையா என்றாள். அவ்வளவுதான். கிருஷ்ணமூர்த்தி பைத்தியம் பிடித்தவனைப் போல் எழுந்து சமையலறைக்கு ஓடினான். மறுகணம் 2-3 ஜாடிகள் கீழே விழுந்து உடையும் சத்தம் கேட்டது. காயத்ரி சென்று பார்த்தபோது சமையலறை முழுவதும் கண்ணாடி துண்டுகள் சிதறி கிடந்தன. நல்ல வேளை, காலியாக வைக்கப்பட்டிருந்த ஜாடிகளை மட்டுமே கீழே தள்ளி உடைத்திருந்தான். அவளுக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. அழுகையே வந்துவிடும் போல் இருந்தது. விம்மும் குரலில், இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு முன்கோபம் கூடாது. ஜாடிகளை உடைத்து விட்டதால் உங்கள் கோட்டு கிடைத்தது போலாகுமா என்று கேட்டாள். அவன் பதில் சொல்லவில்லை. அவளை விழித்து பார்த்துவிட்டு மறுபடியும் முன்னறைக்கு போய்விட்டான். அவன் கோபம் மட்டும் அடங்கினதாக தெரியவில்லை. தன் கோட்டுடன் தன் அதிர்ஷ்டமும் போய்விட்டதாகவே அவன் நம்பினான். அன்று இரவு அவன் சாப்பிடவும் மறுத்துவிட்டான். காயத்ரி 2-3 தரம் கூப்பிட்டு பார்த்தாள். அதற்கு மேல் வற்புறுத்தவும் அவளுக்கு பயமாக இருந்தது. கோபத்தில் இசைக்கேடாக வேறு ஏதாவது செய்துவிட்டால் அவள் என்ன செய்ய முடியும்? ஆகவே அவளும் சாப்பிடாமல் எல்லாவற்றையும் மூடி வைத்துவிட்டு படுத்துக்கொண்டாள்.
மறுநாள் காலை எழுந்தபோது கிருஷ்ணமூர்த்தியின் கோபம் அடங்கியிருந்தும் கோட்டை பற்றிய கவலை மட்டும் நீங்கவில்லை. அது இல்லாமல் தேர்வு பரீட்சைக்கு போவது எப்படி என்ற கவலைதான். காயத்ரி எவ்வளவோ முயன்றும் அவளிடம் அவன் முகம் கொடுத்து பேசவே இல்லை. 2 மாதங்களுக்கு முன்புதான் புது குடித்தனம் தொடங்கியிருந்த அவர்களிடையே கூதுகலமும் கொம்மாளமும் மண்டி கிடப்பதற்கு பதில் பயங்கர அமைதி வீட்டில் நிலவியது. மௌனமாகவே எல்லா காரியங்களும் நடந்தன. கடைசியில் அவன் கோட்டு எதுவும் போட்டுக்கொள்ளாமலேயே வேலைக்கு கிளம்பியதைக் கண்ட காயத்ரியால் சும்மா இருக்க முடியவில்லை. உங்கள் கல்யாண கோட்டை போட்டுக்கொண்டு போகக்கூடாதா? பழைய கோட்டு போய்விட்டதற்காக வேறு எந்த கோட்டையும் போட்டுக்கொள்ளக்கூடாதா என்று கேட்டாள். புது கோட்டு போட்டுக்கொண்டு போவதால் போன அதிர்ஷ்டம் திரும்பிவிடுமா என்ன என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டான். அவர்கள் வேலை கொடுத்தால் கூட இவர் வேண்டாம் என்று சொல்லிவிடுவார் போலிருக்கிறதே, பழைய கோட்டு காரணமாக என்று எண்ணினாள் அவள். அவள் கவலைப்பட்டதற்கிணங்க அன்று தேர்வு பரீட்சை நடத்த வேண்டிய டைரக்டர் ஜாக்சன் காரியாலயத்துக்கே வரவில்லை. எனவே பரீட்சை தள்ளி வைக்கப்பட்டது. அடுத்த 2 நாட்களும் கூட ஜாக்சன் வரவில்லை. அந்தரங்க காரியதரிசி பதவி பற்றிய நம்பிக்கை கிருஷ்ணமூர்த்தியிடமிருந்து அடியோடு போய்விட்டது. எல்லாம் அந்த பழைய கோட்டு போனதன் விளைவு என்று திடமாக நம்பினான். அந்த 3 நாட்களும் அவர்கள் வீடு களை இழந்து காணப்பட்டது. தம்பதிகளுக்குள் அதிக பேச்சுவார்த்தையே இல்லை. காயத்ரி ஓரிரு முறை வேலையை பற்றி அவனிடம் கேட்டு பார்த்தாள். அவன் பிடி கொடுத்து பேசினால்தானே. அந்த பதவி அவனுக்கு கிடைக்கவே இல்லையா அல்லது தேர்வு பரீட்சையின் முடிவுதான் அறிவிக்கப்படவில்லையா என்று அவளால் ஊகிக்க முடியவில்லை. தன்னால் தன் கணவனுக்கு வரவிருந்த அதிர்ஷ்டம் வராமற் போய்விட்டதோ என்று கவலை கொண்டாள். 4வது நாள் கிருஷ்ணமூர்த்தி காரியாலயத்துக்குள் நுழைந்ததும் அக்கவுண்டன்ட் ஆனந்தரங்கம் அவன் கைகளை பிடித்து குலுக்கு குலுக்கு என்று குலுக்கி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றார். கிருஷ்ணமூர்த்திக்கு விஷயம் புரியவில்லை. எதற்கு வாழ்த்துக்கள் என்று கேட்டான். எதற்கா? போய் நோட்டீஸ் போர்டை பாரும். பார்த்துவிட்டு நேரே ஜாக்சனின் அறைக்கு போய் இன்றிலிருந்து புது வேலையை ஒப்புக்கொள்ளும் என்றார். அப்படியானால் டைரக்டர் வந்தாயிற்றா? தேர்வு பரீட்சை என்னவாயிற்று என்று ஆவலோடு கேட்டான். நீர் ஒரு பைத்தியம். நமது டைரக்டரின் போக்கு உமக்கு தெரியாதா?
முதலில் தேர்வு பரீட்சை வைக்க வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றானா? இன்று காலை வந்ததுமே என்னை கூப்பிட்டு, பரீட்சை வேண்டாம், 3 பேரில் சீனியராக இருப்பவரை நியமித்து ஒரு அறிக்கை தயார் செய் என்றான். நான் அறிக்கையை கொண்டு போனதும் மூர்த்தி திறமைசாலியாயிற்றே, சீனியராகவும் இருப்பது நல்லதாயிற்று என்று சொல்லிக்கொண்டே உற்சாகத்துடன் கையெழுத்து போட்டான் என்று முடித்தார். அன்று மாலை வீடு திரும்பிய கிருஷ்ணமூர்த்தி உற்சாகமாக காயத்ரி, காயத்ரி என்று கூப்பிட்டான். சமையலறையிலிருந்து ஓடி வந்த காயத்ரி அவன் முகத்தை பார்த்து விஷயத்தை ஒருவாறு புரிந்து கொண்டாள். அவளுடைய கைகளை பிடித்து கொண்டு, காயத்ரி, நான் 4 நாட்களாக முட்டாள்தனமாக நடந்து கொண்டு விட்டேன், என்னை மன்னித்து விடு என்றான். முதலில் கையை விடுங்கள், யாராவது பார்க்கப் போகிறார்கள், கதவு திறந்திருக்கிறது என்று கைகளை விடுவித்துக் கொண்டாள். பிறகு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை கிடைத்து விட்டதல்லவா என்றாள் சிரித்தபடி. தேர்வு பரீட்சை இல்லாமலேயே எனக்கு கொடுத்து விட்டார்கள் என்றான். உங்கள் பழைய கோட்டு இல்லாமலே வேலை கிடைத்துவிட்டது, பார்த்தீர்களா என்றாள் குறும்பாக. என்ன, என் திறமையில் உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்டான். நான் அப்படி சொல்வேனா? உங்களுக்குத்தான் உங்கள் திறமையில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. அதிர்ஷ்டத்திற்கு கோட்டையும் என்னையும் நம்பியிருந்தீர்கள் என்றாள். அதை கேட்டு அவன் சிரித்தான். நான் தான் சொல்ல வந்தது வேறு. திறமை மட்டும் இருந்தால் போதாது, திறமையோடு அதிர்ஷ்டமும் இருக்கவேதான் உங்களுக்கு இந்த வேலை கிடைத்திருக்கிறது என்றாள். சரியாக சொல்லிவிட்டாய் காயத்ரி. அது சரி, நான் உன் கண்ணாடி ஜாடிகளை உடைத்து விட்டேன் அல்லவா? பணம் தருகிறேன், புதிதாக இன்னும் சில ஜாடிகள் வாங்கி கொண்டு விடு என்றான். பணம் கொஞ்சம் சேர்த்து கொடுங்கள், கண்ணாடி ஜாடிகளுக்கு பதில் புது பித்தளை பீப்பாய்களாக வாங்கிக் கொள்கிறேன். உங்களுக்கு கோபம் வந்தாலும் அவை சுலபமாக உடையாமல் இருக்கும் என்றாள் சிரித்தவாறு. அவனும் அவளுடைய சிரிப்பில் கலந்து கொண்டான். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.